அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மனித குலத்தின் மூலபிதா ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தின் முதல் மனிதர், மனித குலத்தின் ஆதிபிதா, புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தின் முதல் இறை தூதர், வானவர்களால் மரியாதை செலுத்தப்பட்டவர் போன்ற சிறப்புகள் அனைத்தையும் ஒருங்கே பெற்றவர்தாம் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆதம் ஒரு நபி. நிச்சயமாக அல்லாஹ் ஆதமையும் அவருக்கு பின்னர் நூஹையும் இப்ராஹீமுடைய குடும்பத்தையும் இம்ரானுடைய குடும்பத்தையும் அகிலத்தாரை விட மேலாக உயர்வாக தேர்ந்தெடுத்தான். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, நபிமார்கள் எத்தனை பேர் என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரம் பேர் என்றார்கள். நான் அவர்களுள் ரசூல்மார்கள் மட்டும் எத்தனை பேர் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் முன்னூற்று பதிமூன்று பேர், அதாவது பெரும் கூட்டம் என்றார்கள். நான் அல்லாஹ்வின் தூதரே, நபிமார்களுள் முதலாவதார் யார் என்று கேட்டேன். அதற்கு ஆதம் என்று பதிலளித்தார்கள். நான் மறுபடியும் அல்லாஹ்வின் தூதரே, ஆதம் ஓர் இறை தூதரா என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள், ஆம், ஆதம் ஓர் இறை தூதர்தாம். அவரை தனது கையால் அல்லாஹ் படைத்தான். அவருக்குள் தனது உயிரை ஊதினான். பின்னர் அவனே அவரை நேரடியாக சீரமைத்தான் என்று கூறினார்கள். இரண்டாவதாக ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் படைப்பு. முதல் மனிதரான ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் படைப்பிற்கான மூலப்பொருள் களிமண். இது பூமியின் அனைத்து பகுதியிலிருந்தும் அல்லாஹ்வால் சேகரிக்கப்பட்டு அதன் ஒரு பிடியில் இருந்துதான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். ஆரம்பத்தில் மனிதனை களிமண்ணை கொண்டே படைத்தான். காய்ந்த பின் கண் கண் என்று சத்தம் கொடுக்கக்கூடிய பிசுபிசுப்பான களிமண்ணால் நிச்சயமாக நாமே உங்கள் மூல பிதாவாகிய முதல் மனிதரை படைத்தோம். அல்லாஹ் இந்த பூமியின் அனைத்து பகுதியிலிருந்தும் மண்ணை சேகரித்து அதன் ஒரு பிடியிலிருந்து ஆதமை படைத்தான். அதனால்தான் பூமியின் பலதரப்பட்ட தன்மைக்கேற்ற ஆதமின் மக்கள் வந்துள்ளனர். அந்த மக்களில் கருப்பர், வெள்ளையர், சிவப்பு நிறந்தவர் என பலதரப்பட்ட நிறமுடையவர்களும் நல்லவர், கெட்டவர், மென்மையானவர், கவலை கொள்பவர் என பலதரப்பட்ட பண்புகளை உடையவர்களும் ஆகியோர் உள்ளனர். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் உயரம். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் உயரம் அறுபது முழங்காகும்.
அறுபது முழத்திலிருந்து படிப்படியாக மனிதனின் உயரம் குறைந்து தற்போது ஆறு ஐந்து முழமாக உள்ளது. இந்த உயரமும் காலப்போக்கில் குறைந்துவிடும் என்கிறது நபிமொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் முதல் மனிதர் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை களிமண்ணிலிருந்து படைத்தான். அப்போது அவரின் உயரம் அறுபது முழங்குகளாக இருந்தது. பிறகு நீங்கள் சென்று அந்த வானவர்களுக்கு சலாம் கூறுங்கள். அவர்கள் உங்களுக்கு கூறும் பதில் வாழ்த்தை கேட்டுக்கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் முகமனும் உங்கள் சந்ததிகளின் முகமனும் ஆகும் என்று சொன்னான். அவ்வாறே ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர்களிடம் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும், உங்களுக்கு ஈடேற்றம் உண்டாகட்டும் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் கருணையும் உங்களுக்கு உண்டாகட்டும் எனும் சொற்களை வானவர்கள் தங்கள் பதில் முகமனில் அதிகப்படியாக சொன்னார்கள். ஆகவே மறுமையில் சொர்க்கத்தில் நுழைபவர்கள் ஒவ்வொருவரும் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் உருவத்தில்தான் நுழைவார்கள். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்து இன்று வரை மனித படைப்புகள் உருவத்திலும் அழகிலும் குறைந்து கொண்டே வருகின்றனர். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள். மனித குலத்தின் மூலபிதா ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையன்று படைக்கப்பட்டார்கள். எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாமல் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மிகவும் சுலபமாக படைத்தான். நிச்சயமாக அல்லாஹ்விடம் ஈசாவுக்கு உதாரணம் ஆதமுடைய உதாரணத்தை போன்றே. அவன் அவரை மண்ணால் உற்பத்தி செய்து மனிதனாக ஆகு என்று கூறினான். உடனே அப்படி ஆகிவிட்டது. சூரியன் உதயமாகும் நாட்களில், அதாவது எல்லா நாட்களை விட ஜும்மா நாள் மிகவும் சிறந்ததாகும். அன்றுதான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் சொர்க்கத்தில் தங்க வைக்கப்பட்டார். அதே நாளில்தான் அங்கிருந்து இறக்கப்பட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் உருவம். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் படைத்தபோது அவர்களின் உருவத்தை எப்படி அமைத்தான் என்பதை பின்வரும் ஹதீஸில் காணலாம். வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் ஆதமை தன்னுடைய உருவத்தில் படைத்தான். அப்போது அவருடைய உயரம் அறுபது முழங்குகளாகும். அவரை படைத்தபோது, நீர் சென்று அங்கு அமர்ந்திருக்கும் மாணவர்கள் குழுவுக்கு முகமன் கூறுவீராக. அவர்கள் உமக்கு கூறும் பதில் வாழ்த்தை கேட்டுக்கொள்வீராக. ஏனெனில் அதுதான் உமது முகமனும் உம் உம்முடைய சந்ததிகளின் முகமனும் ஆகும் என்று அல்லாஹ் கூறினான். அவ்வாறே ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர்களிடம் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது ஈடேற்றம் உண்டாகட்டும் என்று முகமன் சொன்னார். அதற்கு வானவர்கள் அஸ்ஸலாமு அலைக்க வரஹமத்துல்லா, உங்கள் மீதும் ஈடேற்றமும் பேரருளும் உண்டாகட்டும் என்று பதில் கூறினார்கள். அவர்கள் தமது பதிலில் அல்லாஹ்வின் பேரருளும் என்பதை கூடுதலாகச் சொன்னார்கள். ஆகவே மறுமை நாளில் சொர்க்கத்தில் நுழைபவர்கள் ஒவ்வொருவரும் அறுபது முழம் உயரம் கொண்ட ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் உருவத்தில்தான் நுழைவார்கள். அவருக்கு பிறகு இன்று வரை அவருடைய சந்ததிகள் உயரத்தில் குறைந்து கொண்டே வருகின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சலாம் கூறும் வழக்கம் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்ட நாளிலிருந்தே உருவானதையும் வானவர்களும் இந்த பழக்கத்தையே கொண்டிருந்தார்கள் என்பதையும் இந்த ஹதீஸில் குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் உருவத்தை பற்றிய செய்தியும் அவர் இருந்த உயரத்தில்தான் சொர்க்கவாசிகள் இருப்பார்கள் என்பதும் இங்கு கூறப்பட்டுள்ளன.